படுத்துக்கிட்டு விட்டதை பக்கத்து எவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்குல்ல.
ஏலா வாயை மூடல, நானே இங்கே கடுப்பில் இருக்கல, நீ வேற வாயை திறந்து என் வகுத்தரிச கொட்டிக்காதல.
ஏண்டி நான் என்ன பண்ணேன்? நீ ஏன் கடுப்புல இருக்கிற? நான் என்ன உன் சோத்துல என்ன விஷத்தை கொட்டிட்டேன்?
எவன் தான் அந்த ஸ்கூலை கண்டுபிடிச்சானோ உயர வாங்கி கொட்டிக்கிறானோ. டெய்லி ஹோம் ஒர்க்கு ஹோம் ஒர்க்கு home ஒர்க்குன்னு சொல்லியே குடைச்சல் பண்ணுறானோ, கடுப்பாக இருக்குது.
ஏன் என்னாச்சு கடுப்புல இருக்க?
அது ஏன் கேட்குற?
சரி விடு, நான் கேட்கல.
என்ன ஜோக் பண்ணுறியா?
நீ தான் கேட்க வேணாம்னு சொன்ன, அதனால தான் கேட்கல.
மௌலி, நான் உன்னை சொல்லுவேன், அம்மாட்ட சொல்லாத.
சொல்லு சொல்லு பாப்போம்.
மௌலி, அந்த மேக்ஸ் குண்டு டீச்சரில் என்னை இன்னைக்கு அடிச்சிட்டாங்க. நான் முட்டி போட்டுட்டு இருந்தேன் தெரியுமா உனக்கு?
என்னது, உன்னை அடிச்சிட்டாங்களா? ஏ ஜாலி, உன்னை அடிச்சிட்டாங்களா? இந்த விஷயத்த நான் அம்மாட்ட கண்டிப்பா இன்னைக்கு சொல்லியே ஆவேன்.
அடியே, இந்த விஷயத்தை நீ அம்மாட்ட சொன்ன நடக்கிறதே வேற. உன்னை உசுரோட வைக்க மாட்டேன், ஞாபகம் வச்சுக்கடி.
அதெல்லாம் முடியாது, நான் நீ கண்டிப்பா அம்மாட்ட சொல்லியே ஆவேன்.
ப்ளீஸ் மௌலி, அம்மாட்ட எதுவும் சொல்லாத மௌலி. நீ என்ன சொல்றியோ நான் கண்டிப்பாக அதையே செய்கிறேன் இன்னைக்கு.
என்ன இன்னைக்கு ஆடு தன்னால சிக்கிது? இவளை இன்னைக்கு வச்சு செய்யணுமே, செஞ்சிருவோம் சிறப்பா. அப்படியா? நான் எது சொன்னாலும் நீ செய்வியா?
கண்டிப்பாக மௌலி, நீ என்ன சொன்னாலும் நான் இன்னைக்கு கேட்குறேன். தயவு செய்து நீ அம்மாட்ட மட்டும் சொல்லிடாத, இல்லைன்னா அம்மா என்ன தொடப்பக்கிட்டே வெளு வெளு வெளுன்னு வெளுத்துருவாங்க என்ன.
ஆடு சிக்கிடுச்சு, பிரியாணி போட்டுற வேண்டியதுதான். சரி, எக்ஸாம்பிளுக்கு எதாவது பண்ணியானுமே, என்ன பண்ணலாம்? காலே வலிக்கல, கால் வலிக்குதுன்னு சொல்லி கால் அமுக்க விட்டுற வேண்டாம். ஏ அனிதா, என் கால் வலிக்குது எனக்கு, சத்தனா அமுக்கி விடு.
எனது நான் காலை அமுக்கணுமா?
சரி விடு, நீ கால் அமுக்க தேவையில்ல, நான் அம்மாட்ட எதா இருந்தாலும் பேசிக்கிறேன். அம்மா எனக்கு கால் அமுக்கி விடுவாங்க.
வேணாம் வேணாம், நானே காலை அமுக்கி விட்றேன். காலை நீட்டு. என் கிறங்கம் எவ்வளோக்கெல்லாம் தொடு செய்ய வேண்டியதாக இருக்குது.
ஏய் பார்த்து மெதுவா அமுக்குடி, கால் வலிக்கல.
எனக்கு வலிக்கலையே.
ஆமாண்டி, உனக்கு வலிக்காது, எனக்கு தான் வலிக்கும். ஏன்னா என் காலை தான் அமுக்குற, உன் காலையை அமுக்குற. நீ ஏதாவது ஏட்டி குட்டி பண்ண அம்மாட்ட உன்னை மாட்டி விட்டுருவ, ஞாபகம் வச்சுக்கோ, ஜாக்கிரதை.
அட கடவுளே, ரெண்டும் அடிச்சுக்குங்க. என்னமோ இன்னைக்கு பெரியவ காலை முக்கிற, சின்னவ உக்காந்துருக்கா, என்ன நடக்குதுங்க? ஏ மௌலி, அம்மா வந்துட்டாங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் அம்மாட்ட எதுவும் சொல்லிடாத. நீ சொன்னா அப்புறம் அம்மா என்னை விளக்கு மாத்தாலே வெளுத்து எடுத்துரும். ப்ளீஸ் மௌலி.
என்ன கால் அமுக்கத்தை விட்டுட்டு நீ என்கிட்ட காதுல ரகசியம் சொல்றியா?
சாரி சாரி, நான் காலையே அமுக்கி விட்றேன். அம்மாட்ட எதுவும் சொல்லிடாத ப்ளீஸ். உன் கையை காலாக நினச்சிக்கிறேன்.
ஆமாடி ஆமா, முட்டி போறதுக்கு முன்னாடிலாம் நினைக்க மாட்டேன். கையை காலா நினைக்கிறது, காலை கையா நினைக்கிறதுலாம் இப்பதான் தோணுதா உனக்கு?
ப்ளீஸ் மௌலி, அக்காக்காக இது கூட பண்ண மாட்டியா?
சரி சரி, கூட பிறந்த அக்கா வைட்ட உனக்கு ஆஃபர் தரேன். இதுக்கப்புறம் எனக்கு ஏதாவது வேலை இட்டாங்கன்னா நீ தான் செய்யணும். எனக்கு school project work, school homework எல்லாமே நீ தான் பண்ணணும்.
என்ன ரெண்டு பேரும் ஒத்துமையாகவே இருக்க மாட்டீங்க? எப்பயுமே எலி மூலியமாக இருப்பீங்க, எப்போ நம்ம ஒத்துமையாக இருக்கீங்க? என்னதான் காரணம்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, என் கூட பிறந்த உண்மை இவ. உன் கூடவே பிறக்கணும், உன் கூடவே இருக்கணும், நீ உனக்காகவே எதையும் நான் செய்வேன்.
அட குந்தாணி, எப்படிலாம் பேசி மடக்கிறா பத்தியா இவ? சரி சரி, ரெண்டு பேரும் பேசுனது போதும், வந்து ஒழுங்காக சாப்பிட்டு ஸ்கூலுக்கு கிளப்புங்க.
என்னம்மா சாப்பாடு?
எல்லாம் வழக்கம் போல தான். இன்னைக்கு சேமியா உப்புமா.
என்னது சேமியா உப்புமாவா? ஏம்மா, நேற்று தாம்மா ரவா உப்புமா செஞ்சேன், முந்தா நேற்று ரவா கிச்சடி செஞ்சேன். இன்னைக்கு சேமியா உப்புமானா நாளைக்கு என்னம்மா செஞ்சு தருவேன்?
நான் அவ்வளோ பெரிய குடும்பக்காரி அவனுக்கு உப்புமாவா போடுறதுக்கு? நாளைக்கு உனக்கு சேமியா கிச்சடி செஞ்சு தரேன்.
ஏம்மா, என்ன உப்புமா போட்டு கொல்லறியே, உனக்கு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன், உப்புமா போட்டு என்ன கொல்றேன்னு.
ஏன் உப்புமாவையா நீ குறை சொல்கிற? நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சேன் தெரியுமா? காலையில் 5 மணிக்கு எழுந்து தண்ணி பிடிச்சி உங்களுக்கு தண்ணி சுட வச்சு நான் குளிக்க ஊற்றிட்டு சாப்பாடு செஞ்சு அதுக்கப்புறம் அவரை வேலைக்கு அனுப்பிச்சி விட்டு உங்களை கிளப்பி நான் ஸ்கூலுக்கு அனுப்பி விட்றேன். என்னையே நீ குறை சொல்கிற நீனு?
ஏம்மா, இதுக்கப்புறம் நீ உப்புமா பிரியாணி, உப்புமா கஞ்சி, உப்புமா தோசை, அதே பிரியாணி செஞ்சு கொடுமா. நீ உப்புமாவா போடுமா, 365 நாளும் நான் உப்புமா சாப்பிட்டே வந்துடுறேம்மா. ப்ளீஸ், நீ கோவப்படாதம்மா, எனக்கு பயமா இருக்குமா. காஞ்சனா 8 10 மாதிரியே இருக்குதுமா.
ஏன்டி என்னை பார்த்தா உனக்கு காஞ்சனா 8 10 மாதிரி இருக்குதா? உன்னை பார்த்தா தாண்டி காஞ்சனா 10 10 மாதிரி இருக்குது. நீ ஏதாவது என்ன சொன்ன பிச்சு எடுத்துருவ. உப்புமா சாப்பிடல, இதுக்கப்புறம் உனக்கு உப்புமாவும் இல்லை சாப்பாடும் இல்லை, ஒழுங்காக வெளியில் போடி.
அம்மா அம்மா ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா.
சரி, ரெண்டு பேரும் கிளம்பி ஒழுங்காக வந்து சேருங்க. கிச்சனுக்கு வந்து உப்புமா சாப்பிட்டு சீக்கிரம் ஸ்கூலுக்கு கிளம்புங்க. உங்களை ஒன்றுமே சொல்கிறதுக்கு இல்லை.